Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அண்ட் மொறு மொறு evening tea time snacks masala vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த masala vadai பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வந்து எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கிடலாம். அதுக்கு முன்னாடி ஊற வச்சிருந்த கடலைப்பருப்புலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து vadai செய்யும் போது சேர்த்துக்கிடலாம். இப்போ கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் வந்து ரெண்டு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு மூணுலேருந்து நாலு பூண்டு, இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பை இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சிருந்தாலே அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை அந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வடைக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு உருண்டை எடுத்து கையில் வந்து பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா அது vadai தட்டுறதுக்கு வரணும். அதுதான் கரெக்டான பதம். அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிட வேணாம், இல்லைன்னா அந்த vadai பிடிக்கிறதுக்கு சரியாக வராது. இப்போ vadai போடுறதுக்கு எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிறணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா தான் வடையை வந்து ஒவ்வொன்றா தட்டி போடணும். எண்ணெய் ஹீட் இல்லைன்னா கொஞ்சம் நல்லா ஹீட் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். மாவை கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி அதை உள்ளங்கையில் வச்சு நம்ம லைட்டாக அமுத்தினோம் அப்படின்னா நல்லா அந்த மாதிரி vadai ஷேப்புக்கு வந்துடும். எல்லா வடையும் இதே மாதிரியே தட்டி போட்டுக்கலாம். அப்பப்போ வடையை அந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம அந்த சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா நம்ம வடையை எடுத்துடலாம். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேணாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா vadai வந்து நம்ம போட்டு எடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம எடுத்து வச்சுருக்க வடையை அந்த எண்ணெயில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா கிறிஸ்பியான ரொம்ப சூப்பரான டீ கடை vadai ரெடி. masala vadai நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஈவினிங் டீ டைமில் இந்த மாதிரி கிறிஸ்பியான vadai செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மசால் வடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you.